ஹாய், நான் திலீப். இந்த பதிவு எதுக்குன்னா, ரீசெண்டாக வந்து திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் வந்து தெருவோரமாக படுத்துக்கிட்டு இருந்த ஒரு தெருநாயை வந்து ரெண்டு கண்ணும் இல்லாதபடி அடித்து கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அது யாருன்னா 20 வயசு பசங்க தான். எல்லாம் கஞ்சா போதையில் இருந்திருக்காங்க. அவங்கள எதிர்த்து கேட்கறதுக்கும் அந்த தெருவில் இருக்கிறவங்களால வந்து தைரியம் இல்லை. இப்போ இதுவே வந்து தெருநாய்கள் வந்து குழந்தைகளை கடிச்சிருச்சு, வாக்கிங் போக முடியல, நீங்கள் சாப்பாடு வைக்கிறதுனால தான் இவ்வளோ நாய்கள் இந்த தெருவில் வந்து பெருகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றதுக்கு மட்டும் எல்லாம் அசோசியேஷன் எல்லாம் கிளம்பி வர்றாங்கல்ல. இதுக்கு ப்ராப்பர் லீகல் ஆக்ஷன் எடுக்கணும்ல. ஒரு டாகை தாக்குனதுனால மீதி இருக்கிற எல்லா டாகுமே வந்து ஒரு மாதிரி வந்து பேனிக் ஆகிடும். அப்போது யாராவது கொஞ்சம் வந்து ஒரு ரேஷ் டிரைவிங் பண்ணுறவங்கள எல்லார பார்த்தாலும் அது பயப்படும், அந்த மாதிரி கொஞ்சம் துரத்தும். அப்போ இது மிஸ்டேக் யார் மேலே? இது யார் புரிஞ்சுக்கணும்? குழந்தைகளை கடிக்குது, வாக்கிங் போக முடியல, ஃபீடர் வந்து யாராவது சாப்பாடு வச்சாங்கன்னா இவங்க ஃபீட் பண்றதுனால தான் dogs அதிகமாகுது அப்படின்னு சொல்றதுக்கு மட்டும் எல்லாம் ஒரு டீமா வரீங்கல்ல, ஃபார்ம் பண்றீங்கல்ல. இந்த டாகுக்கு நடந்த விஷயம் நாளைக்கு உங்க குழந்தைக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? நாளைக்கு உங்களுக்கே நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? அதுங்க வேணான்னு சொல்லி ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேசுறதுக்கு மட்டும் இவ்வளவு அசோசியேஷன் குரூப் அது இதுன்னு எல்லாம் டீம் எல்லாம் ஃபார்ம் பண்ணிட்டு வேகமா ஓடி வரீங்களே. உங்களால நல்லது பண்ண முடியலனாலும் கெடுதல் பண்ணாதீங்க. நீங்க சாப்பாடு வைக்க போறது இல்ல, வைக்கிறவங்கள வைக்க விடுங்க. இப்ப பாதிக்கப்பட்டது யாரு? அந்த dog. இந்த மாதிரி ஆளுங்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு தாங்க தெருநாய். தெருநாய் தானே அப்படின்னு தானே உங்களுக்கு ஒரு அலட்சியம். இந்த நாய்க்கு நடந்த விஷயம் நாளைக்கு உங்க குழந்தைகளுக்கோ இல்ல உங்க வீட்டாளுங்க யாராவது ஒரு ஆளுங்களுக்கு வந்து இந்த பசங்க மூலமா வந்து ஒரு பிரச்சனை நடந்துருந்துச்சு அப்படின்னா அப்ப நீங்க எதிர்த்து போக மாட்டீங்களா? ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்களா? வாயில்லாத ஜீவன் இது என்ன பண்ணுச்சு? சும்மா படுத்திருந்த டாகை வந்து அடிச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இவங்கெல்லாம் இல்லைன்னா இதே கதி நாளைக்கு உங்களுக்கும் வரும். டாக்னால பிரச்சனையா மனுஷனால பிரச்சனையா? அதை சொல்லுங்க. தப்பெல்லாம் உங்க மேல வச்சிருக்கீங்க. உங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு தெரு ஓரமா வந்து அமைதியா படுத்துக்கிட்டு இருந்த நாயை வந்து இந்த மாதிரி அடிச்சிருக்கானே, அவனை கேட்கறதுக்கு உங்களுக்கு அறிவு இல்ல, துப்பு இல்ல, தைரியம் இல்ல. நாய்களுக்கு சாப்பாடு வச்சா வேணா வேகமா வந்துடுறீங்களே உங்க டீம் எல்லாம், பேக்ரவுண்ட் இன்ஃபுளுன்ஸ் வேற. இதே நிலைமை நாளைக்கு அந்த கஞ்சா போதையில இந்த நாயை அடிச்சவன் நாளைக்கு உங்க குடும்ப பிள்ளைகளுக்கும் இதே மாதிரி நடக்கும். அப்ப எங்க போகுதுன்னு பாப்போம். உங்க தைரியமும் உங்க பயமும்.